Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எனக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சுமூகமான உறவுகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான rasi palangal, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணி சந்தாதாரராக மாறாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காமல் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 29ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருக்க உகந்த ஒரு நாளுங்க. பெருமாள் வழிபாடு சிறப்பு தரும். மேலும் ஓணம் பண்டிகையாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. எனவே யாரெல்லாம் ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் சுபதினமாக கல்யாண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு ஆவணி அவிட்டம் தினம் நண்பர்களே. மேலும் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் ராசி இரண்டாம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் 11ஆம் இடத்துல சந்திர பகவானுடன் சனி பகவான், லாபஸ்தானாதிபதி சனி பகவான் 11ஆம் இடத்துல சேர்க்கை பெற்றுள்ளார் சந்திரனோட. இன்றைய தினம் மிகச்சிறப்பான யோகமான அமைப்பு நண்பர்களே. இது இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு சில விலை உயர்ந்த காஸ்ட்லியான திங்ஸை வாங்கி மகிழக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள்னு எனக்கு சொல்லலாம். இவ்வளவு விலை கொடுத்து நம்மளால இந்த பொருளை வாங்க முடியுமா அப்படின்னு நீங்களே ஏக்கப்பட்டு இருந்த காலம் போய் அந்த பொருட்களை நீங்க இன்னைக்கு வாங்கியே தீருவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு காஸ்ட்லியான திங்ஸை வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அதனால மனதில் கண்டிப்பாக மத்தாப்பான மகிழ்ச்சிகள் பெருகும். இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும் நண்பர்களே. அதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுகிறது. மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்குங்க. உங்களது உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள், நல்ல சந்தர்ப்பங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கல்விக்காக நிறைய சலுகைகளும் கிடைக்கும். அதை மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கற்றல் திறன் அதிகரிக்குங்க. நீங்க படிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படியே ஞாபகத்துல நிற்கும். உங்களுக்கு ஞாபக சக்தி கூடக்கூடிய யோகமும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. அற்புதமான ஒரு நாள். மாணவர்களுக்கு இன்னைக்கு உயர்ந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. உயர்கல்வியில உங்களுக்கு என்ன முன்னேற்றங்கள் வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். மாணவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்டகரமான ஒரு வாழ்க்கை மாணவர்களுக்கு கல்வியில தான் இருக்கிறது நண்பர்களே. இப்பொழுது வெளியூர் பயணங்களை தயங்காமல் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக நல்ல ஆதாயம் உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. தடைப்பட்டிருந்த பெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு தூசு தட்டி எடுங்க. தடைப்பட்ட அந்த பணிகள் எல்லாம் இன்னைக்கு இன்னொரு நீங்கள் முயற்சித்து பாருங்க. விடாப்பிடியாக உங்களது பணிகளை நீங்கள் தடைப்பட்ட பணிகள் எல்லாத்தையுமே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும். ஸோ பெண்டிங்கே இருக்காது. அந்த அளவுக்கு சிறப்பாக பழைய வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிருவீங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. காரிய வெற்றிகள் அதன் மூலமாக உங்களுக்கு அதிகரிக்கும். மனசுல இருந்தாலும் ஒரு விதமான புதிய தேடல் இன்னைக்கு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அந்த தேடல் வந்து நிற்கவே நிற்காது. வீட்டுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதை நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளுங்க. உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அதனால வேற லெவல்ல உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கும். சொத்துக்கள் மூலமாக மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. உங்களுக்கு உற்சாகமானது உங்களது வாழ்க்கை துணை மூலமாக இன்னைக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில சில பேர் வந்து உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. புதிதாக சில பேர் உங்ககிட்ட காதலை தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அது குறித்த ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை தான் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதலாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு புதுமையான நிறைய ஐடியாஸ் உங்ககிட்ட இருக்கும். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. குடும்பத்துல சில நிகழ்ச்சிகள் நடத்தணும் அல்லது சில காரியங்கள் பண்ணணும் அப்படின்னா அதற்கு உகந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். புதிய முயற்சிகளை குடும்பத்துக்காக செய்வதற்கு இன்னைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது பெரிய வெற்றியாக அமைய மற்றவங்களோட உதவிகளையும் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்க குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் உதவி செய்ய சொல்லலாம். அதன் மூலமாக குடும்பத்திற்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக உங்களால் ஏற்படுத்தி தர முடியும் நண்பர்களே. அந்த மாதிரியான சிறந்த ஆற்றல் உங்ககிட்ட இருக்கிறது. இன்றைய தினம் சில பேருக்கு வந்து தொழிலில் அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. தொழில் வாழ்க்கையும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும். எனவே மகிழ்ச்சியான ஒரு வியாபார வாழ்க்கை காத்திருக்கிறது. சமூக நிகழ்ச்சிகள், சில ஆன்மீக சொற்பொழிவுகள் போன்ற நிகழ்ச்சிகள்ல நீங்க இன்னைக்கு கலந்துக்கிறதுனால இன்றைய நாள் மிக மிக இனிமையான ஒரு நாளாகவே அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். தேன் போன்ற தித்திப்பான இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது அன்பை வென்ற உங்களது வாழ்க்கை துணையானவர் இன்றைய தினம் ஒரு தேவதை போல தெரிவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக நீங்க உணர்வீங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையானவர் ஒரு தேவதை போல தெரிவார் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இப்பொழுது பண வரவுகள் திருப்தியாக அமைகிறதுனால உங்களுக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் நீங்கும். குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தமாக நீங்கள் முயற்சிகள் எதுவும் எடுக்கலாம். உங்கள் குழந்தைகளுக்காக கல்வி சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு பெருகும். நல்ல ஒரு சிறப்பான வெற்றிகள் இருக்கு நண்பர்களே. உங்க சுற்றத்தார், அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே வந்து நல்ல ஒரு சுப செய்திகளை வழங்கக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு உங்களுக்கு தருவாங்க. எனவே நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள், சுப செய்திகள் கிடைக்கும். எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். மாணவர்கள் மட்டும் இந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெட் கலர் இன்னைக்கு பயன்படுத்துங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஒரு யோகமான ஒரு நாள். உயர்கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக பெற முடியும். சில விலையுயர்ந்த காஸ்ட்லியான திங்ஸ், ஆடை ஆபரணங்களாக இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு காஸ்ட்லியான வண்டி வாகனங்களாக இருக்கலாம், இன்னைக்கு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல ஒரு விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய விஷயங்களை நீங்க தேடலை இன்னைக்கு அதிகரித்து கொண்டே போகும். மனசுல வந்து எவ்வளவோ விஷயங்கள் வெற்றிகளை பெற்றாலும் தேடல் மட்டும் இன்னைக்கு குறையவே குறையாதுங்க. இன்னைக்கு வீட்டுக்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்குவீங்க. அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால குடும்ப தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். தேடல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு தடைப்பட்ட பெண்டிங்கான ஒர்க் எல்லாத்தையுமே நீங்க வந்து செய்து முடிப்பீங்க. விடாப்பிடியாக எப்படியாவது பெண்டிங்கான ஒர்க் எதுவுமே இனிமேல் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தடைப்பட்ட காரியங்களாக கூட இருந்தாலும் அதை நீங்கள் இந்த தினம் முயற்சித்து அதை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பயணங்கள் மூலமாக, வெளியூர் பயணங்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். வரவுகள், பண வரவுகளுக்கு குறைவே இல்லாத ஒரு நாள் இன்றைய தினம். எனவே இன்றைய தினம் தடைப்பட்ட பணிகள் முடிப்பீங்க. சொத்துக்கள் நிறைய வாங்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். மேலும் சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. வெளியூர் பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.